வணக்கம் நண்பர்களே. பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் இருத்தலியல் இன்று மிகவும் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதிலும் குறிப்பாக இந்திய தமிழ் மரபின் மீது பிடிப்பு கொண்டவர்களுக்கு இருத்தலியல் குறித்த புரிதல் ரொம்பவும் அவசியம். ஏன்னா நாம் உள்ளுக்குள்ள பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடந்த காலத்தில், ஒரு பழங்காலத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வெளியில் வந்து கல்வி கற்று நாகரிகமானவர்களாக நம்ம வெளிப்படுத்தி கொண்டு இருக்கோம். ஆனால் இன்னும் நாம் நம்ம அப்பா அம்மா மீது, நம்முடைய நாட்டின் மீது, மதத்தின் மீது, உறவினர்கள் மீது, ம மதத்தின் மீது, சடங்கு சம்பிரதாயங்களின் மீது பெரும் பிடிப்பு கொண்டு இருக்கோம். ஒரு விதத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில் பொட்டு வச்சு அப்படி தான் வாழ விரும்புகிறோம். அது இன்னொரு மனிதனோட கால் மண்ணை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டா அசிங்கங்கிறதுனால திருநீர் வச்சுக்கிறோம், இல்லை நாமம் போட்டுக்கிறோம், வேறு ஏதாவது செய்கிறோம், குங்குமம் வச்சுக்கிறோம், சந்தனம் வச்சுக்கிறோம். அதெல்லாம் வெவ்வேறு வடிவங்கள் தான். இப்போ யாரோ ஒருத்தருக்கு கீழே தலை குனிந்து இருப்பதை தான் நாம் விரும்புகிறோம். அதில் தவறு கிடையாது. ஆனால் இன்றைய நவீன கால வாழ்க்கை முறைக்கு அது உகந்ததும் கிடையாது. ஏன்னா நிறைய நம்ம படிச்சிருக்கோம், வசதியாக இருக்கோம். அப்போது இன்னொருவருக்கு பணிந்து இருப்பதுங்கிறது நம்மாலே ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இப்போ இந்த முரணுக்குள்ளே நாம் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து நம்மளை நாமளே மீட்டு கொள்ளணும். அப்போது அதை கேள்வி கேட்கணும், சந்தேகப்படணும். இல்லாட்டி நம்ம கடந்த காலத்துலேருந்து நம்மளை பிரித்து கொள்ள முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு உணர்ச்சிகரமான ஒரு பிணைப்பு. நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அர்த்தம் தருவதுன்னு அவற்றை தான் நினைக்கிறோம். நிறைய பேரை கேட்டால் நீங்கள் எதுக்காக வாழ்கிறீங்கன்னு கேட்டால் குழந்தைகளுக்காக, அப்பா அம்மாவுக்காக, நாட்டுக்காக, மதத்துக்காக, ஏதோ ஒரு காரணம் வச்சுருப்பாங்க. எப்படியாவது என் குழந்தைக்கு கல்யாணம் மாத்திரம் பண்ணி வச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் நிம்மதியாக கண்ணை மூடிடலாம். எப்படி பட்ட மனநிலை எவ்வளோ பேர் வாழ்ந்துட்டுருக்கோம் யோசிச்சு பாருங்கள். நம்ம வாழ்கிறதுக்கு ஆன காரணம் நம்மிடமிருந்து வரணும், நம்ம வாழ்க்கையிலிருந்து வரணும்.
நான் இந்த புத்தகத்தை வாசித்து முடிக்கணும், இந்த இடத்துக்கு பயணம் செஞ்சாகணும், நான் ஞானம் அடைந்தாகணும், அது வரைக்கும் நான் உயிர் வாழ்வேன் அப்படின்னா அதில் ஒரு பொருள் இருக்குது. ஏன்னா அந்த செயல்கள் நம்மோடு தொடர்புடையது. அதை செய்யறதும் செய்யாததும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ ஞானம் அடையாமல் நான் இறக்க மாட்டேன்னு ஒருத்தன் முடிவு செய்கிறான்னா, செஞ்சுட்டு அவன் போய் ஒரு அரசியல் கூட்டத்தில் கலந்துக்கிறான் அப்படின்னா அவனை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு மனிதனாக யோசிச்சு பாருங்க. அவனாலேயே அவனை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அப்போது அந்த தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். அது நம்ம வாழ்க்கையிலிருந்து வரணும். நம்ம பலருக்கும் நாம் எதற்கு வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோங்கிற புரிதலே இருப்பது கிடையாது. அது போன்ற கேள்விகளை நாம் கேட்க விரும்புவது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நம்மளை காயப்படுத்தும், குழப்பம். நிம்மதியாக ஜாலியாக ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு எந்திரிச்ச போது, அது நினைக்கிற போது எந்திரிச்சு பிடிச்சதை சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக நிம்மதியாக வாழ்கிறத காட்டிலும் எதுக்கு இதெல்லாம் கேள்வி கேட்டு சந்தேகப்பட்டு குழம்பிக்கிட்டு, ஆடு மாடெல்லாம் கேள்வி கேட்டால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நிம்மதியாக இருக்கிறது இல்லையா? நல்ல கேள்விதான். இதுக்கெல்லாம் பதில் சொல்வது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதெல்லாம் வார்த்தைகளால் பதில் சொல்லி விளங்கி புரிய வைத்து யாருக்கும் எதுவும் நிகழப்போவது கிடையாது. அப்படி வாழணும்னு ஆசைப்படுறவங்க வாழ்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கட்டும். இப்போ இல்லை, நம்ம இன்னும் வாழ்க்கை புரிந்து கொண்டு ஒழுங்காக வாழணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அந்த கேள்விகளை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் இருத்தலியல் முன்வைக்குது. அது ரொம்ப ஆழ்ந்து போனோம்னா ரொம்பவும் குழப்பி விட்டுரும். ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு நிகழ்ந்தது அந்த இருத்தலியல் சிக்கல் தான். அவன் போரிட்டு ஆகணும். அவனுக்கு போர் தெரினா என்னன்னு தெரியாத சின்ன குழந்தை கிடையாது. அதற்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேரை கொன்று பல வித்தைகளை காமித்து ஒரு தேர்ந்த வில்வித்தைக்காரனாக தான் பகவத்கீதையில் போரில் பங்கு கொள்கிறான். அங்கே போரில் வர்றதுக்கு முன்னாடியே அவனுக்கு தெரியும் கௌரவர்கள் யார் யார், கௌரவருக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் வார்த்தைகளாக தெரியும், கேள்விப்பட்டிருப்பான், அவ்வளவுதான். இப்போ நேரில் போய் பார்க்கும்போது அவனுக்கு ஒரு திடுக்குன்னு இருக்குது. ஒரு பெண்ணை குறித்து கற்பனை செய்து கொள்வது வேறு, ஒரு பெண்ணை நேரடியாக எதிர்கொள்வது என்பது வேறு. ஏன்னா கற்பனை செய்து கொள்ளும்போது நம்முடைய மனதுக்கு உகந்த விதத்தில் தான் அதை கற்பனை செஞ்சுருப்போம். நேரில் எதிர்கொள்ளும் போது அந்த எனர்ஜியை நாம் எதிர்கொள்ளணும், அது எளிது கிடையாது. நம்ம புதுசாக சந்திக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு ஒரு குழப்பத்தையும் ஒரு தெளிவின்மையும் ஏற்படுத்தும். அப்போது நாம் என்ன செய்யறோங்கிறது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா அந்த செயலை வந்து நாம் தெளிவாக சிந்திச்சு ஈடுபட்டிருந்தோம்னா குழப்பம் இருக்காது. அர்ஜுனன் நல்லா தெளிவாக சிந்திச்சு அங்கே போருக்கு போயிருந்தான்னா குழம்பிட்டு இருக்க மாட்டான். ஆமாம், பீஷ்மர் இருக்காருன்னு தெரியும், துரோணர் தெரியுமே, அதெல்லாம் முன்னாடியே தெரியும் அவனுக்கு. ஆனால் அவன் ஏதாவது கற்பனையில் இருந்திருப்பான். இப்போ அவங்களாம் சும்மா சொல்கிறாங்க, நாம் எவ்வளவு நல்லவன், நம்மளை எதிர்த்து நம்ம குருவே வந்து நிற்பாரா, இல்லை யா துரோணருக்கு அவன் என்னெல்லாம் செஞ்சுருக்கான் நம்மளுக்கு தெரியல. இதை தான் சொல்ல வரல, இதெல்லாம் நம்ம கற்பனையில் வளர்த்து கொள்ளணும். இப்போ யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இருத்தலியலை வந்து ஒரு தத்துவ கோணத்தில் அணுகுபவர்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க தொன்மத்தில், கடந்த காலத்தில், மரபு, பண்பாடு போன்றவற்றில் ஆர்வமோ ஈடுபாடோ கிடையாது. அதிலிருந்து விலகி வரணுங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் தான் வாழ்க்கை குறித்து கேள்விகள் எழுப்புனாங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, அதையெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு அதிலிருந்து விலகி வரணும். புரியாமல் நம்மளுக்கு புரியலங்கிறதுக்காக வெட்டிக்கிட்டு வர முடியாது. அதுதான் இருத்தலியலாளர்கள் செய்த தவறு. இப்போ அர்ஜுனன் வந்து குழம்பி தவிச்சு கிருஷ்ணன்கிட்ட உதவி கேட்குறான். என்னுடைய பார்வையில் அதே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அர்ஜுனன் சுயமாக கண்டுபிடிச்சிருக்கணும். இப்போ கிருஷ்ணன் இல்லைன்னா அர்ஜுனன் என்ன பண்ணியிருப்பான் அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. அவனே தேரை ஓட்டு போகிறான். இப்போது வந்து இருக்கிற மாதிரி டிரைவர்லெஸ் கார்லாம் வந்துருச்சு இல்லையா? இப்போ அதை போல் ஒரு டிரைவர்லெஸ் தேர் வந்திருக்குன்னு வைங்க. ஸோ அதுவே போயிடுது. ஸோ அவனுக்கு தோணுது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அவனுக்கு டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருச்சு. ஸோ அவன் சிந்திச்ச உடனே தேர் அந்த மாதிரி போய் இடத்துல போய் நிற்குது. பார்த்தோன்னே திக்குன்னு இருக்கு. பீஷ்மர், துரோணர் எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவான் அவன்? யார்கிட்ட கேள்வி கேட்பான்? என்ன கேள்வி கேட்பான்? கிருஷ்ணன் இல்லை. கிருஷ்ணன் இருந்ததுனால கேள்வி கேட்க முடிஞ்சது, ஏதோ ஒரு பதில் கிடைச்சிது. கிருஷ்ணன் இல்லைன்னா என்ன செய்வோம்? நாம் பலரும் அந்த நிலைமையில தான் இருக்கோம். நாம் எல்லாரும் கிருஷ்ணரை தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கிருஷ்ணர் வரமாட்டார். ஏன்னா பதிலை நாம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நாம் கல்வி கற்று இருக்கோம். இப்போ இதுதான் ஒரு இருத்தலியல் பிரச்சனை. இன்னொருவர் சொல்வதால் நாம் ஆன்மாவாயிட மாட்டோம், நாம் பிரம்மத்தை உணர மாட்டோம். அந்த புரிதல் நமக்குள்ள நிகழணும். அந்த புரிதலை உணர்தலாக நாம தான் வளர்த்தெடுக்கணும். இருத்தலியலாளர்கள் தவறவிட்ட இடம் இதுதான். ஆனால் அவங்க பல விதங்களில் அதை தொட்டு சென்றிருக்காங்க. அதுதான் மிகவும் அழகானது. உதாரணமாக நம்ம சொன்னது போல, நம்மோட வாழ்க்கையிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கான விடையை கண்டுபிடிக்கணும். இன்னொரு ஒரு வாழ்க்கையிலிருந்து அதை கண்டுபிடிக்க முடியாது.
ஆனால் காம்யூ வந்து சொல்லியிருக்காரு, இருத்தலியலை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இல்லை தத்துவத்தை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஒரு நாவல் எழுதுங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ நாவல் அது அது ஒரு கதை. இப்போ வாழ்க்கையை வந்து ஒரு கதையாக பார்க்கும்போது தான் அதை புரிந்து கொள்ள முடியும். நம்ம வெவ்வேறு விதங்களில் புரிந்து கொள்ளலாம். அதாவது வாய்ப்பாடு என்பது கணிதம் கிடையாது. கணிதத்துக்கு அடிப்படை தான் வாய்ப்பாடு. வாய்ப்பாடு தெரிஞ்ச ஒருத்தனுக்கு கணிதம் தெரியும்னு சொல்ல முடியாது. ஏபிசிடி தெரிஞ்ச ஒருத்தனை வந்து நம்ம ஆங்கில பேராசிரியர்னு எடுத்துக்குவோமா? அதை போல தான் நம்ம புனைவுகள் மூலமாக தான் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். அதை நான் வேறு இடத்துலையும் விளக்கியிருக்கேன். அது அறிதல், புரிதல், உணர்தல். அறிதலை வந்து நூல்கள் மூலமாக, வகுப்புகளில் கலந்து கொள்வதன் மூலமாக பல விதங்களில் நாம் இன்னைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அது நம்ம அனுபவத்தில் செயல்படுத்தி பார்க்கும்போது, பயன்படுத்தும் போது தான் அதை குறித்த புரிதல் கிடைக்கும். அதே சமயம் நம்ம அறிந்து கொண்டதை எல்லாவற்றையும் நம்ம அனுபவத்தில் செயல்படுத்தி பார்க்க முடியாது. அப்போது இலக்கியம், கதைகள், தொன்மங்கள், புராணங்கள் போன்றவை அதை ஒரு விதத்தில் ஈடு செய்யும். ஏன்னா அவை வந்து மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றன. அப்போ நாம் கற்றுக்கிட்டது எல்லாவற்றையும் அதில் அந்த நம்முடைய நேரடி வாழ்க்கையில் அல்ல அந்த படைப்புகளில் எப்படி வெளிப்படுதுங்கிறத வச்சு நம்ம சில புரிதல்களை கண்டடைய முடியும். அந்த புரிதல்களில் நமக்கு உண்மையிலேயே தேவையானது நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு, நம்முடைய ஆன்மாவுக்கு, நம்முடைய ஆழ்மனதுக்கு என்ன தேவையோ அது தானாக கிரகித்து கொள்ளும். இப்போது இருத்தலியலாளர்கள் தவற விட்டது இந்த இடத்தை திருப்பியும் நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, இருத்தலியல்னாலே பலருக்கும் ஒரு எதிர்மறையான எண்ணம் இருக்குது. ஏன்னா அவங்க வாழ்க்கையோட பிரச்சனைகளை நேரடியாக பேசுவாங்க. ஆனால் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அப்படியே அந்த பிரச்சனையை நேரே எடுத்து முன் வைக்கிறாங்க. நாம் அதுதான் வாழ்க்கை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, நாமளும் அதை நம்புகிறோம். இப்போது பசிக்குது, ஹோட்டலுக்கு போகிறீங்க, ரொம்ப பசின்னு சொல்கிறீங்க. சரி, அவசரமாக ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறீங்க. ஸோ இட்லி ரெடியாக இருக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுங்கிறாங்க. இல்லைங்க சார், அவ்வளோ நேரம் தாங்க முடியாது, பசிக்குது ரொம்ப அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் மாவையும் இன்னொரு பிளேட்டில் சூடான தண்ணியை வச்சுட்டு நான் சும்மா பேசணுமேங்கிறதுக்காக சொல்கிறேன். அந்த மாவை நம்மளால் சாப்பிட முடியுமா? இல்லை கரைச்சி குடிக்க முடியுமா? குடித்தா பசி அடங்கிருமா? மேபி பசி அடங்கலாம் தற்காலிகமாக. ஏன்னா வயிற்றுக்குள்ளே ஏதாவது போச்சுன்னா வயிறு நிறைவாக உணரும். ஆனால் அதை செரிக்க தொடங்கினதுக்கப்புறம் அந்த மாவு வந்து பிரச்சனையை உருவாக்கும். ஏன்னா வேக வைக்காத மாவு, பச்சை அரிசி, உளுந்து இதெல்லாம் ஆகலாம் ஆக நம்ம முயற்சி செஞ்சு பார்த்தது கிடையாது. அது அதுதான் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இருத்தலியலாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் வாழ்க்கை பாருங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறத அப்படியே காமிச்சிட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கும் ஒன்று அதை நாம் அப்படியே ஏற்றுக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. ஒரு தெளிவில்லாமல், புரிதல் இல்லாமல், ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல், ஏன் எதுக்குன்னே தெரியாமல் தான் பலரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது அவற்றை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுது. அதே சமயம் நம்மால் அதை ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா வாழ்க்கைக்கு ஏதாவது பொருள் இருக்கணும். ஒரு ஆப்பிள் மரத்துக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்குது. அது ஆப்பிள்களை உருவாக்கணும். மனிதன் குழந்தைகளை உருவாக்குனா போதுமா? அதுக்கு இவ்வளோ சிரமப்படணுமா வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு? யோசிச்சு பாருங்க. அப்போது என்ன செய்ய வேண்டியது இருக்குது? நம்ம அதை கேட்டே ஆக வேண்டிய நிலையில் இருக்குது. ஸோ வாழ்க்கை அபத்தமானது அப்படின்னு இருத்தலியலாளர்கள் சொல்கிறத நம்மளால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்போ அதை கடந்து நாம் ஒரு அர்த்தத்தை, பொருளை கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. அதை எங்கே கண்டுபிடிக்கிறது? ஏன்னா நம்ம வாழ்க்கையை பார்த்தா உப்பு சப்பு இல்லாமல் இருக்குது, ஒன்றுமே சுவாரஸ்யம் கிடையாது, முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் மற்றவங்களை வாழ்க்கையை பாருங்கள், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எவ்வளோ இடத்துக்கு பயணம் செய்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, எவ்வளோ புத்தகங்கள் வாசிக்கிறாங்க, சினிமா பார்க்குறாங்க, எவ்வளோ அழகழகாக உடை அணிகிறாங்க, எவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்க, முடி எவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா கலராக இருக்காங்க பார்க்குறக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் நம்மளுக்கு நன்றாக தெரியும். நம்ம வீட்டில் என்ன இல்லைங்கிறது நம்மளுக்கு நன்னா தெரியும். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வாழ்வது நாம் மட்டும்தான். வெளியில் இருக்கிறது பார்க்குறவங்களுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது இல்லை எதுவுமே தெரியாது. அவங்க வீட்டிலிருந்து வெளியில தான் பார்க்குறாங்க. அதை போல தான் நம்ம வெளியிலிருந்து பார்க்குறவங்க நம்ம உடலை தான் பார்ப்பாங்க. உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கறதில்ல. நாமளும் அதை கண்டுகொள்வது கிடையாது. அப்போ இருத்தலில் பெரிய சிக்கல் அதுதான். நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வை வெளியில் தேடுறோம். இப்போது வாழ்வின் பொருளை நம்ம வாழ்க்கையில் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் உருப்படியாக எதுவுமே இல்லை. அதனால் நான் வெளியில் தேட பார்க்குறோம். அப்போ வெளியில் தேடுனா நம்ம தேடுறது கண்டிப்பாக கிடைக்காது. அப்போது வாழ்க்கையே அதுதான், வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லைன்னு அதை முடிவாக சொல்லிடுறாங்க. யோசிச்சு பாருங்க.
ஒரு அஞ்சு வயசு குழந்தை சொல்லுது வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லைன்னா ஏற்றுக்கொள்வோமா? இப்போ ஐம்பது வயசுக்காரர் ஒருத்தர் சொல்கிறான்னா ஏற்றுக்குவோம். ஐம்பது வயசு வாழ்ந்துட்டாரு, ஏன்னா அதுக்கு மீறி போனால் இன்னும் இருபது வருஷம் முப்பது வருஷம் வாழ போகிறாரு, வாழ்க்கைக்கு பாதிக்கு மேலே வாழ்ந்துட்டார். அஞ்சு வயது பையன் சொல்கிறத காட்டிலும் ஐம்பது வயது பெரியவர் சொன்னால் அதில் அர்த்தம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மனிதன் உண்மையில் உருப்படியாக வாழ்ந்தான்னா அவனால் எளிதில் நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ முடியும். அப்போது ஐம்பது வயதுங்கிறது இளமை பருவம்தான், மத்தியம வயது கூட கிடையாதுன்னு தான் சொல்லணும். அப்போது நம்ம சொல்ல முடியாது, ஒருவர் ஈவன் இறக்கும்போது கூட அதற்கு முன்னாடி கணக்கில் ஞானம் அடையலாம் இல்லையா? அப்போது அதான் என்ன நிகழும்னு சொல்ல முடியாத போது, நம்ம இன்னும் எல்லைக்கோட்டை தொடாத போது, எல்லைக்கோட்டை பார்க்காத போது எப்படி சொல்லலாம் நம்ம ஓடின ஓட்டம் அர்த்தமற்றது, பயனற்றது, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை தேவையற்றதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் நாம தான் கேள்வி கேட்கணும். இப்போ அதனால தான் சொல்கிறேன், இன்று வந்து இந்த கேள்வி கேட்பதற்கான சூழல் இருக்குது. கடந்த காலங்களில் இந்த சூழல், இந்த வாய்ப்பு கூட நம்ம பலருக்கும் கிடையாது. ஏன்னா கல்வி அறிவு கிடையாது, வசதி வாய்ப்புகள் கிடையாது, வேலை செய்வதிலேயே நம்முடைய முழு நேரம் குடும்பத்தை கவனிப்பதில் இப்படியெல்லாம் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். நம்மளுக்கு பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை என்பதே இல்லை, அதை குறித்த புரிதல் எல்லாமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்று சூழல் வேறு. இன்று கேள்விகளை எழுப்பணும் முதல்ல. இதுக்கு விடை கிடைக்குதா இல்லையாங்கிறது ரெண்டாவது பட்சம். நான் முன்னரே சொன்னது போல் இந்த கேள்விகள்லாம் நமக்குள்ள இருக்கு, அவற்றை நாம் உரத்து கேட்பது கிடையாது. ஏன்னா நம்ம பயந்துக்கிறோம். இருட்டில் போகிறவன் வந்து விசில் அடிச்சுட்டு போகிறத போல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கிறோம் விசில் அடிக்கிறத கேட்டுட்டு பேயோ பிசாசோ இருந்தால் பயந்து ஓடிரும்னு நினைக்கிறோம். உண்மையில் நம்ம விசில் சத்தத்தை கேட்டாலே தெரியும் அதுகளுக்கு எவனோ ஒரு பயந்தாங்கொல்லி வர்றான்னு சொல்லிட்டு. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. ஸோ இதெல்லாம் நம்ம தான் கவனித்து சரி செய்து கொள்ளணும். முந்தைய பதிவில் சொல்லியிருந்தது போல இதை யாரும் உதவ மாட்டாங்க, வழிகாட்ட மாட்டாங்க, நாம தான் கண்டு கொள்ளணும். ஓ, இன்னைக்கெல்லாம் கிருஷ்ணன்லாம் வரமாட்டார் தேர்முனைக்கு, வேணா ஊபர் டிரைவர் வருவார். அந்த ஊபர் டிரைவருக்கு நம்மளை பற்றி என்ன தெரியும்? யோசிச்சு பாருங்க. அவரோட வேலை வந்து உங்களை இறக்கி விட்டு காசு வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போகிறது தான், அவரோட வாழ்க்கையை பார்க்கறதுக்கு தான். கிருஷ்ணன் மாதிரி பொழப்பில்லாமல் எங்கே கூப்பிட்டாலும் யார் கூட வேணாலும் போயிட்டுருக்க மாட்டாங்க.
இப்போ அதுதான் வாழ்க்கையில் ஒரு எப்படி வாழணுங்கிற ஒரு தெளிவு இருந்ததுன்னா, திட்டவட்டமாக இதுதான் செய்யணும், அதுதான் செய்யணும், இது செய்யலாம், செய் இதை செய்யக்கூடாதுன்னு புரிதல் இருந்ததுன்னா, யார் அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க? யார் வீணாக போய் போரிட்டுட்டு இருப்பாங்க? எதுக்கு அதெல்லாம் தேவை? எல்லாம் வேஸ்ட்டு, வாழ்க்கை வேஸ்ட்டு, மனிதர்கள் நேரம் வேஸ்ட்டு. நம்மளுக்கு வாழ்க்கையை வாழ்கிறது எப்படின்னே தெரியலை. அது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களாகவே திணறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதுக்கு முன்னாடியும் இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இந்த லட்சணத்தில் நாம் என்ன கல்வி கற்று நாகரிகத்தில் வளர்ந்து என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு? அந்த மாற்றத்தினால் நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது தனி மனிதர்களுக்கு? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அது பயன் இருக்குது, வசதி வாய்ப்புகள் கூடி இருக்குது, குறிப்பாக நீண்ட நாட்கள் வாழ முடியுது. அதனால தான் நமக்கு பலரும் கற்றுக்க முடியுது. அதே சமயம் அதனால தான் பிரச்சனைகளும் உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களின் தொடக்கத்தில் அமெரிக்காவில் வந்து சராசரி வயது வந்து தோராயமாக நாற்பத்தஞ்சு இருந்தது இருக்குது. நாற்பத்தைந்து வயது வரைக்கும் தான் பெரும்பாலான மனிதர்கள் வாழ்ந்தாங்க. அதனால் நிறைய பேர் முதுமைனா என்னன்னே பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க வந்து வளரணும், பக்குவப்படணுங்கிற தேவை கிடையாது. ஏன்னா பெரும்பாலான முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு அளவாவது ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருந்திருப்பாங்க. அதற்கப்புறம் ஏதாவது அடிபட்டு ஆக்சிடென்ட்டு ஏதோ ஒரு பிரச்சனைனால அவங்க நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் முதுமையாகி பயனற்றவர்களாக, வீணானவர்களாக, குப்பையைப் போல யாரும் தூக்கி எறியப்படலை. ஆனால் இன்று சூழல் அப்படி இல்லை. ஒரு விதத்தில் யாருமே வந்து முதுமையவர்களை விரும்புவது கிடையாது. அவர்கள் சுமை போல ஆகிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு வந்து இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு நாம் மகிழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதிர்காலத்தில் முதியவர்களின் விகிதாச்சாரம் அதிகமாக போகுது, இளைஞர்களின் எண்ணிக்கை குறைய போகுது. இளைஞர்களால் முதியவர்களுக்கு தேவையான கவனிப்பை, பாதுகாப்பை தன் தர முடியாது. ஏன்னா அந்த அனுபவம் கிடையாது அவங்களுக்கு. ஒரு சிக்கலான நிலையை நாம் எதிர்கொள்ள போகிறோம். அந்த நிலையில் வாழப்போவது நாம தான். அது ஒரு இருத்தலியல் சிக்கலாக உருவெடுக்க போக போகிறது. அதற்கு நாம் இன்னைக்கு நம்மளை தயார் செய்து கொள்ளணும். நாளைக்கு தனிமையில் வாழ்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையை நாம வாழ்வதற்கு, முழுசாக வாழ்வதற்கு, அதற்கு பொறுப்பெடுத்து கொள்வதற்கு என்ன கற்றுக்கொள்ளணும், என்ன சேமித்து வைக்கணும், என்ன புரிந்து கொள்ளணும், இதெல்லாம் நமக்கு தான் வேணும். நான் வேறு இடங்களில் சொல்வது போல் இதை வந்து நம்ம அந்த புரிதல் வந்து உடலில் நாம் உணர வேண்டும். அதெல்லாம் வெறுமனே அறிவுபூர்வமாக புத்தகங்களை வாசித்து புரிஞ்சுக்கிட்டா போதாது. ஏன்னா இப்போ தண்ணி குடித்தா தாகம் அடங்குது அப்படின்னா அந்த உடல் அந்த தண்ணியை ஏற்றுக்கணும், அப்போ தான் தாகம் அடங்கும் இல்லையா? மனசில் நினச்சா அந்த செயல் நடந்துராது. அந்த செயல் ஆக்சுவலி நட நடந்தாதான் அந்த முடிவுக்கு வரும் இந்த தாகம்ங்கிறது. அதே போல தான் வாழ்க்கையும். நம்ம இன்னும் பல விஷயங்களையும் மனதில் அளவில் தான் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ அதனால தான் நிகழ்வியல் தேவைப்படுது இங்கே. இப்போ இருத்தலியல் சிக்கல்களை நிகழ்வியல் மூலமாக எதிர்கொள்ள முடியும். ஆனால் நிகழ்வியலும் ஒரு தத்துவ கோணத்தில் தான் அணுகப்படுகிறது. அதனால தான் வந்து உளவியல் வேண்டி இருக்கு. ஸோ இப்படி நம்மளுக்கு தேவையானதை நாமளாக கொண்டு வந்து நமக்கு தோதான புரிதலை நாம உருவாக்கி கொள்ளணும். ஒரு பறவை வந்து ஒரு கூடை கட்டுவது போல அது. கவனித்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பறவை கூட்டில் கம்பிகள் எல்லாம் கூட இருக்குது. கம்பிகள், பிளாஸ்டிக் பொருட்கள். ஏன்னா பறவைகள் அவைகளும் கத்திக்கொண்டே இருக்குது. இன்றைக்கி சூழலில் அதெல்லாம் கிடைக்கிது. கடந்த காலத்தில் அதையெல்லாம் அவன் பயன்படுத்தி இருக்காது. இன்றைக்கி கிடைக்கிது, அவர்கள் தங்களை மாற்றி அமைத்து கொண்டு விட்டன. நாமளும் அதே போல தான் நம்மளை மாற்றி அமைச்சுக்கிட்டே இருக்கோம். அதே சமயம் நமக்கான மையத்தையும் நாம் கவனித்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதை இழந்துடக்கூடாது. அப்புறம் நாம் என்றால் என்னங்கிற புரிதலே நமக்கு இருக்காது. அதுதான் இன்றைய சிக்கல். அந்த பகவத்கீதை திருப்பியும் உதாரணம் என்ன, நாம் யாருங்கிற தெளிவு இல்லை. அர்ஜுனுக்கு ஒரு தெளிவு இருந்தது போல இருந்தது. ஆனால் பீஷ்மர் துரோணர்லாம் பார்த்தோன்னே அவன் குழம்பிட்டான். இப்போ அதை போல் நம்ம இன்னொன்று பார்த்து பயந்து நாம் யாருங்கிற தெளிவு இல்லாமல் போச்சு அப்படின்னா, நாம் யாருன்னு அவ்வளோ நாளாக நான் நான் நம்பி இருந்தது உண்மை கிடையாதுன்னு அர்த்தம் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆணாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு இன்னொருவரை பார்த்தோன்னே ஒரு பெண்ணை போல உணர்றீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க, நீங்கள் உண்மையில் ஆணா பெண்ணா? இதை நம்ம கவனித்து பார்க்கணும். ஏன்னா சில சமயங்களில் நாம் யார் என்பதை நம்ம மற்றவர்களை வைத்து தான் முடிவு செய்கிறோம். நம்ம வீட்டில் இருந்தோன்னா அப்பா அம்மா இருந்தாங்கன்னா ஒரு மகனாக இருப்போம். அப்பா அம்மா இல்லை, பெண்டா பொண்டாட்டி மட்டும் இருக்காங்க அப்படின்னா நாம் ஒரு கணவனாக உணர்வோம். இல்லை நம்ம குழந்தையோடு இருந்தோம்னா ஒரு தந்தையாக உணர்வோம். அலுவலகத்தில் இருந்தால் ஒரு மேலாளனாக உணர்வோம். ஏதோ ஒன்று அந்த சூழல், சுற்றி இருக்கும் மனிதர்கள் தீர்மானிக்கிறாங்க நாம் என்ன பாத்திரத்தை ஏற்று நடிக்கணும், வெளிப்படுத்தி கொள்ளணும் நம்மளன்ட்டு. அதுதான் இருத்தலியல் சிக்கல். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் தீர்மானிக்காம வேற யாரோ தீர்மானிக்கும் போது அவங்க நம்மளை கட்டுப்படுத்துகிறாங்க. அதை எப்படி அதிலிருந்து வெளிவருவது?
நான் இத இந்த படத்தை நிறைய நீங்கள் நுட்பங்களை கவனிக்கலாம், புரிந்து கொள்ளலாம். மனதில் எப்போவுமே ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்குது, மூளையில் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்குது, ஒரு புகை போல. அது பொறாமை, கோபம், அதெல்லாம் வேற வயித்தெரிச்சலை கிளப்பி பெருமூச்சை வெளியேற்றி பல்வேறு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது தலையில் எப்போவுமே. நம்ம எப்படி வாழ்கிறோன்னு புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. அந்த ஒரு குழப்பம்தான் நம்ம வெவ்வேறு விதங்களில் கசப்பாக, எரிச்சலாக, கோபமாக, கடுப்பாக, ஒரு தெளிவின்மையாக, குழப்பமாக வெளிப்படுது. நாம் யாருன்னு தெளிவில்லை அப்படிங்கும்போது எப்படி வாழ்கிறதுங்கிற புரிதல் நமக்கு இருக்காது. அப்போது அதை உருவாக்கணும் அப்படின்னா நாம் உடலை மையமாக வைத்து வாழ வேண்டும். அது உடலுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். உடலுக்கு பசிக்குதுன்னா சாப்பாடு, தண் தண்ணி வேணும்னா தண்ணி. ஏன்னா அதில் சிந்திப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. இதில் இருத்தலியல் சிக்கல்னு எதுவுமே கிடையாது இல்லையா? நாம தான் அதை சிக்கல் ஆக்கிக்கிறோம். பசிக்குது, சாப்பிடணும். ஸோ சாப்பிட்றதுனா நாம் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவோம். சைவமாக எதுவுமே இல்லை, அசைவம் மட்டும்தான் இருக்குன்னா சாப்பிடுவோமா, சாப்பிடலாமா கூடாதா? இது ஒரு இருத்தலியல் சிக்கல் இல்லையா? இதை எப்படி நாம் முடிவு பண்ணுறோம்? நாம் ஒன்று சா உணவை சாப்பிடலாமா இல்லையாங்கிறத நாம் முடிவு பண்ணுறோமா? நாம் நம்பும் கடவுள் முடிவு பண்ணுறாரா? நாம் கடைப்பிடிக்கும் மதம் முடிவு பண்ணுதா? நம்ம பெற்றோர்கள் முடிவு பண்ணுறாங்களா? நம்முடைய குழந்தைகள் முடிவு பண்ணுறாங்களா? நம்முடைய மனைவி முடிவு பண்ணுறாங்களா? எதன் அடிப்படையில் நாம் சைவத்தை மேற்கொள்கிறோம்? அதே அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஏன் நான்வெஜ் சாப்பிட்றீங்கங்கிற மாதிரி கேட்கலாம் இல்லையா? நீங்கள் ஏன் இப்படி வாழ்கிறீங்க? நீங்கள் ஏன் அப்படி வாழ மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஏன் இப்படி உடை உடுக்கிறீங்க? நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் ஏன் இப்படி தூங்குறீங்க? எல்லாவற்றையும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இதை நான் மற்றவங்க கேட்டால் நம்மளால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்கே இந்த தெளிவு கிடையாது. இப்போ அந்த தெளிவு உருவாகணும்னா இதே கேள்வியில் நம்மளை நாமளே கேட்டுக்கொள்ளணும். நம்மளை நாமளே கேட்டுக்கிட்டால் தான் நாம் யாருங்கிற தெளிவு நமக்கு இருக்கும். அந்த தெளிவில் நாம் உறுதியாக இருந்தால் தான் வேற யார் இருந்தாலும் எந்த சூழல் இருந்தாலும் நாம் இன்னார் என்ற புரிதலுடன் ஒரு உறுதியுடன் இருக்க முடியும் நம்மால். அதுதான் வாழ்வின் அடிப்படை. அப்படி ஒரு தெளிவு கொண்டவருக்கு இருத்தலியல் பிரச்சனையே இருக்காது. அப்போது அந்த இருத்தலியல் பிரச்சனையை நாம் நிகழ்வியல் மூலமாக அணுக வேண்டும். அதே சமயம் நிகழ்வியலும் வெறும் சிந்தனை மூலமாக கிடையாது. அதை உணர்வு பூர்வமாக உணர்வதன் மூலமாக அந்த இருத்தலியல் சிக்கலுக்கான விடையை நாம் கண்டுகொள்ள வேண்டும். இதை வாழ்க்கையை வாழ்வதன் மூலமாக தான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
வெறுமன சிந்தனையின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக இதை புரிந்து கொள்ள முடியாது, வெளிப்படுத்த முடியாது. அதனால தான் இன்னைக்கு இருத்தலியல் மிக மிக முக்கியம்னு சொல்கிறேன். அதே சமயம் இருத்தலியல் வந்து நம்மளை குழப்பி இருளுக்குள் தள்ளி விட்டுவிடக்கூடும். அதிலிருந்து காப்பாற்றுவதற்கு நம்மளுக்கு நிகழ்வியல் தேவை. ஸோ திருப்பியும் இதை கேட்டு பாருங்கள். இது இன்னும் நிறைய விரிவாக பேச வேண்டியது இருக்குது. இன்னும் ஒவ்வொரு காணொலியும் பதிவு செய்யும் போது புது புது புரிதல்கள், திட்டங்கள் உருவாகின்றன. அதன் அடிப்படையில் இன்னும் இதை விரிவாக கொண்டு போகலாம். இதை வந்து ஒரு வாழ்வியல் பயிற்சியாகவும் மாற்றலாம். ஸோ பொறுமையாக கேட்டுட்டே வாங்க. மாற்றங்கள் நிகழும்போது என்ன நடக்குது, அதன் மூலம் என்ன நிகழப்போகுதுங்கிற புரிதல் உங்களுக்கே கிடைக்கும். நன்றி.